இந்த சாப்பிட்ட மாதிரி இப்படி மயங்கி கிடக்குது, இப்படி சுருண்டு போய் இவ்வளவு ஆர்ப்பாட்டமா கிடந்து இப்படி மயங்கி கிடக்கிறீங்களடா. அப்பவே இது படுத்துருச்சுன்றீங்களா? அப்பவே இப்படி படுத்துட்டீங்களே. ஒண்ணு ஊங்குது, ஒண்ணு ஆங்குது, ஒண்ணு லைட் அடிக்குது, இப்படி காக்கா மாதிரி கிடக்குறீங்களடா. எங்க கிளம்புறது? நீ வெடி போட்டா கூட கிளம்பாது போல. சுடு தண்ணியை குடிச்சு மூஞ்சில தெளிச்சா கூட எந்திரிக்க மாட்டாங்க போல, அந்த அளவுக்கு கிடக்குது. இதுல ஒரு 10 டிக்கெட் இலவட்டம்லாம் உட்காந்து ஊண்டுச்சு, அதுவும் போயிருச்சா. அந்த பாட்டுக்காண்டி அதை உட்காந்துருந்துச்சு, கேட்டவொடனே போயிருச்சு. அதை பத்தி ஒண்ணும் இல்ல. சரி, நாங்கெல்லாம் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா? நாங்கெல்லாம் காட்டுக்கு போறோம். அப்படியெல்லாம் தப்பா பேசக்கூடாது. நாங்க காட்டுக்கு போறோம். காட்டுக்கு போனோம்னா அப்படித்தான் இருக்கும். ஆமா, நாங்க காட்டுல போய் ஆளோலோசம் பறவையெல்லாம் விரட்ட போறோம். நான் போறேன், வள்ளியம்மா வர்றாங்க, இன்னொரு ஒருத்தி கனமா குண்டா ஒருத்தி வர்றா. ஆமா, அது என்ன குண்டச்சி வர்றா.
மைக்கை திருப்ப சொல்லுங்களா?
எல்லாரும் நாங்க காட்டுக்கு போறோம். ஆமா, நீ உங்க கூட எல்லாம் நாங்க வர்றோம், நீங்க இல்லாம நாங்க போக மாட்டோம்.
போயா அவர்கிட்ட போய் சொல்லியா, மைக்கு இப்படி வைக்க சொல்லியா? மைக்கு இப்படி நேரா மைக்கை இப்படி திருப்பிட்டு அங்கேருந்து பேச சொல்லியா?
உங்களை இல்லாம போனோம்னா அப்புறம் எங்க நிலைமை எல்லாம் என்ன ஆகுறது?
மூஞ்சியே தெரியல, மைக்கு தான் தெரியுது.
அவ்வளவுதான், அப்படி இருக்கும்.
போயா இல்லை அந்த அம்மாட்ட சொல்லியா?
ஆனா நாங்க எல்லாம் காட்டுக்கு போறோம்.
அந்த அம்மாட்ட சொல்லியா? போயா.
என் மனசுல ஒரு ஆசையெல்லாம் இருக்கு தெரியுமா?
ஏய் இப்படி போ, சொல்லு.
ஏன் இப்படி ஆச்சரியமா கேக்குறிய? நான் யாரையும் நினைக்க கூடாதா? இல்ல கேக்குறேன். என் மனசுல ஆசையெல்லாம் இருக்குது. என் மனசுல உள்ள ஆசையை அப்படி திறந்து சொல்லணும்னு அவ்வளவு ஆசையா இருக்குது.
ஏய் போடா, மைக்கை இப்படி திருப்பி சொல்றா. மைக்கு போடா, நீ யார போய் என்ன பண்ற?
அதெல்லாம் நல்லா திறந்து சொல்லு.
நீயே போ, மேலே ஏறி மைக்கை இப்படி திருப்பு.
ஏப்பா நீ வந்து உட்கார போறியா?
நீ போ, நீ போ, நீ போ, நீ போ,
ஏன்டா மைக் நல்லா தானப்பா இருக்கு,
நீ போடா.
நான் நல்லா இருக்குன்றாவ.
ஏய்
ஏன் இப்படி வெக்கப்படுற நீனு?
ஏய் இங்கே பாருமா, அது சொல்றா. டேய் போடா, மைக்கை திருப்புடா முதல்ல.
அப்படியா? இங்குடா
மைக்கை திருப்புங்க இப்படி இல்லை லைட்டா இப்படி திருப்புங்க, இப்படி திருப்புங்க.
இப்படி மைக்க திருப்பிக்கவா?
உங்க முகமே தெரியல.
என் முகமே தெரியலைன்னா நான் என்ன பண்றது, அவ்வளவு குட்டையா இருக்கிறேன்.
ஆ ஏ டேய் சரி, ஓகே ஓகே.
ஓகேவா?
அப்பா ஒன்றுமில்லப்பா.
என்ன என்னைய புது பொண்ணுக்கு அலங்காரிக்கிற மாதிரி வந்து வந்து பாத்துட்டு பாத்துட்டு போறீங்க. ஓ அப்படியா? சரி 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 விடுங்க. என்னைய வச்சு நல்லா வீடியோ எடுக்கிறிய, பளிச்சுன்னு தான் தெரியும். ஒண்ணு நீங்க ஒண்ணும் வருத்தப்பட வேணாம், போங்க போங்க. அதான் இனிமே எப்படி தீ பிடிச்சி எரியுதுன்னு பாருங்க. அந்த அளவுக்கு இல்லைங்க, அந்த அளவுக்கு வியாபாரம் சூடு பிடிக்கும்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்ல. சரி, என் மனசுல உள்ள ஆசையை சொல்லிடவா?
ஆ இப்போ பாரு. ஆ அம்மா எதுவும் அப்பயே சொன்னேன், சொல்ல சொன்னேன். பூரா போய் மூஞ்சி பூரா மைக்கில் வச்சுக்கிட்டு.
சும்மா நீ பாட்டு போ, மேலே ஏறி போ. பயப்படுறான்டா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை சுகவேதனை.
லா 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 லா.
ராத்திரி நேரத்து பூஜையில்
லா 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 லா.
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தினம் ஆராதனை. சரி, நான் வந்துட்டேன். 100 அவளை பாத்துருவோமா? அவளை பார்த்து வாடி வா.
எவ்வளவு ஏய் சுண்டச்சி படி வா வா வா.
என்ன எல்லாம் வளர்ந்து கிடக்கு. அந்த நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன், அழகு புட்டுகளா யாரம்மா நான் இருப்பேன், புட்டுகளா யாரம்மா நான் இருப்பேன்.
அண்ணா நடப்பு அச்சு மட்டம் போலிருக்கு, அண்ணா நடப்பு அச்சு மட்டம் போலிருக்கு, சின்ன நடை நடப்பு என் முன்னுகளா சிங்காரமா நான் நடப்பேன்.
அழகு ரச பருமகனு ராஜே
ராசா வருவாருங்க, ராசா வருவாருங்க,
ரோசாப்பூ வாங்கி வச்சு, ரோசாப்பூ வாங்கி வச்சு, ரோசா வர்ற பூ மில்லு அழகு பொண்ணுகளா ரோசாப்பூ வாடை கண்ணு, அழகு பொண்ணுகளா ரோசாப்பூ வாடை கண்ணு.
ராசா வருவாருங்க, ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாங்கி வச்சு, ராசா வரவில்லை என் பொண்ணு ரோஜா பூ வாடிருச்சு.
மாமா வருவாகனு மாமா சைடுல வைக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஏய் போடி எங்கிட்டு. இல்லடி
என்னடி பாடின்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
மறுபடியும் சொல்றாங்க சைடா வைக்கணும்
சரிங்க, நான் சைடாவே வச்சு குத்துறேன்.
அப்பதான் பரவாயில்ல.
சரிடி, அப்பா வந்தார்.
என்னடி சொன்ன? என்னடி ஒண்ணு விட்டு வானத்தை பார்த்தபடியே இருக்கு.
ஏன் அப்படித்தானே இருக்கும்.
ஏய்
என்னடி
நேலு மைக்கு யோகம்.
மயக்கு ஏத்தா இருக்கு, ஏத்துறதுக்கு தாண்டி இது.
இன்னையில இருந்து கட்டிக்கிட்டு ஏறும் அவருக்கு யோகம்.
எங்க நான் தான் கட்டிக்கிட்டு யாரங்க, நீ ஏத்து பாப்பா.
ஐயோ வேண்டாம்,
அப்புறம் என்னமோ பெருசா பேசிக்கிட்டு இருக்க.
இல்ல என்னால முடியாது, நீ ஏத்திடுவ படக்கணும்.
சரி, அப்பா வந்து கண்ணும் கருத்துமா காவல் பார்க்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாடி.
காவல் பார்க்கற பெருசு இல்லை.
ஏன்
நம்ம போனோம்னா காட்டுக்கு எப்படி போகணும்?
எப்படி போன?
காட்டுக்கிட்டு போகணும்.
ஏய் எதையடி காட்டிக்கிட்டு போறது?
அது திறமையை காட்டிக்கிட்டு போகணும். முடியாது.
திறமைய காட்டிக்கிட்டு போனா அடக்க ஒடுக்கமா அப்படி
ஏய் இந்தடி, இதுக்கு முன்னாடி நீ வந்து திருமணத்துக்கு போயிருக்கியா? போயிருக்கியா நீ?
முத முதல்ல கோயில பயமா தான் இருக்கும். அப்ப போக போக சர்வீஸ் ஆயிடும்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. முத முதல் போயிருக்கிய இது வரைக்கும் இந்த முன்னாடி போனதா போயிருக்கியா இல்லையா?
போயிருக்கேன்.
முன்னாடி போயிருக்கியா? அப்ப உனக்கு அனுபவம் நிறைய இருக்கும்.
முன்னாடி இல்லை மாமா, நான் போகல.
எல்லாம் போயிருக்கேன்னு
இல்ல, தெனக்காடு எங்க இருக்குன்னே தெரியல. 7 வருஷமா 8 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கேன், எங்கேயும் காட்டுறாங்க இல்ல தெனக்காடு எதுன்னு.
தெரியலையா உனக்கு?
இப்படியும் கொடிதான் கட்டி கிடக்கு.
முடிக்கிட்டு இருக்கிறா.
இன்னைக்காவது புதுசா இருக்கு. சில நாள் பழைய துணி துவச்சு காயப்படுவோம்ல.
அதுக்கு என்ன பண்ற? காசு கொடுக்க சங்கடப்பட்டா அப்படின்னா பழைய தான் வரும். இங்க காசு நிறைய கொடுத்துருக்காங்க, அருமையான புது சீனா வந்திருக்கு.
அப்படித்தானா? இன்னைக்கு நல்ல சீன் இருக்கு. சில ஊர்ல சீன் கட்டுறாங்க.
திருமலையில சொல்லி போட்டிருக்காருயா ரங்கநாதன் சொல்லி போட்டிருக்காரு, புது சீனா கொண்டாந்து கட்டணும்னு.
என்ன தெரியல, நேற்று கடந்து கட்டுறாங்க இப்ப சில ஊர்ல.
அதுக்கு என்ன செய்யறது? காசு கொடுக்கணும்ல.
இது மாதிரி சீன் இருந்தாவிட இன்னும் உங்க சீன் அருமையா இப்ப புதுசா போட்டிருக்கீல, அருமையான சீன். தருண் கம்பெனி தானே நீங்க?
தருண் தான்.
அதான் அது நல்லா இருக்கு.
சரி நம்ம எல்லாம் காட்டுக்கு போறோம்.
சரி, ஆமாடி
ஆமா, அப்பா உன்கிட்ட வந்தாரா?
வந்தார். அவங்களுக்கு நான் சாண்டை குடிச்சு.
ஏய் ஏன்டி பேசுற
ஆமா, எந்த நேரம் பார்த்தாலும் காட்டுக்கு போ காட்டுக்கு போ, இதான வேலை பெய்யுது.
ஒரு ட்ரிப்பு காட்டிட்டீங்கன்னா அப்புறம் கேட்க மாட்டாரா இல்லையா?
காட்டுன்னா அவன் செத்து போயிருவேன்.
ஐயோ அந்த அளவுக்கு அடி இருக்கும்.
நானும் அப்பனும் அவளை கொடுமைக்காரங்க. ஆமாடி, அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் அப்பா சொல்லியிருக்காரு.
என்னடி சொன்னாரு? ஆமா.
ஏண்டி நீனும் பொம்பளை தானே,
என்னடி? ஆமா, உனக்கு என்ன சந்தேகமா இருக்கா? நான் பொம்பளை தாண்டி.
நானும் பொம்பளை தானே, பாடி பின்னால ஒண்ணுக்கு போயிட்டு.
நீ பொம்பளை தாண்டி. ஏய் எனக்கு கொல்ல போ, நீ மட்டும் போ.
ஏய் பின்னாடி போயிடாத பள்ளம்.
ஆமாடி,
நான் வரல, எனக்கு கொல்ல பாக்குறியா நீனு?
ஒண்ணு கிடைக்கிறவங்க பள்ளி அடிச்சிடாமாடி, பார்த்து நடந்துக்கிறேன்னு.
இந்த பள்ளத்துல உன்னால முடியாது.
இன்னைக்கு ஒரு நாள் வெளியே எதுவுமே வந்தாலும் போகக்கூடாது, பயந்து கிடக்கடி.
ஏன் ஏன்டி அப்படி சொல்ற? அப்படி ஓரமா போக வேண்டியதானே.
இல்லடி, சில ஆளுக சொல்லிடுவாங்க நல்லா பேசிக்கலைன்னா குழியில போயிடுவா குழியில போயிடுவாங்க.
ஐயோ
இன்னைக்கு தாண்டி உண்மையிலே இருக்கு, நல்லா பேசுறீ குழிக்குள்ள போயிடுவா அப்படின்னு சொன்னாங்க.
அதுதானா? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரிடி.
அம்மா பாப்பம்மா.
அடியே அம்மா கூப்பிட்டுருவாப்பா.
என்னடி கூப்பிட்டுருவோமே.
அம்மா
அம்மா வாங்க.
அம்மா
அம்மா வணக்கம்மா.
நல்லா இருமா, நல்லா இருக்கியா?
அம்மா அம்மா வணக்கம்மா.
இவ யாருக்கு பெரிய மனுஷி?
நான் தாம்மா நங்கை மோகினி அம்மா, நம்பிராஜன் பொண்டாட்டி.
ஏ, எங்க அம்மாவை எனக்கு தெரியும்.
இல்ல
நீ குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிறாத.
உங்க அப்பா என்ன வச்சிருக்காரு,
ஏய் ஏய் ஏமா வள்ளியம்மா, இது வரைக்கும் உங்க அம்மா இந்த நாடகத்துல வந்திருக்காங்களா?
என்னது?
இன்னைக்கே வந்திருக்கேன்.
எங்க அப்பாவே நான் பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அப்ப அம்மா பார்த்து அம்மா யாருமே பார்த்தது இல்ல.
அம்மாவை யாருமே பார்த்தது இல்லையே.
இவ சொல்றாளே புதுசா
நான் தான் நங்கை மோகினி அம்மா.
தங்க மோகினிக்கு அம்மாவா? அப்ப சரி,
நங்கை மோகினி நான் தான் உங்க பெரியம்மா.
பெரியம்மா.
பெரியம்மாவா?
தங்க மோகினி எங்க அம்மா.
நான் தான் உங்க அப்பா நம்பிராஜன் என்னைய தான் வச்சிருக்காரு.
நீயே மாத்திக்கிட்டே இருக்க. அவங்க அக்காவா? எப்ப இப்பயா? வேலைக்கு சேர்த்திருப்பாருடி. எங்க அப்பா வச்சுக்கிற ஆள்லாம் நீனா?
ஏப்பா இந்தாடி,
100 நாள் வரைக்கும் சேர்த்திருக்காரு.
நீ வேற.
உன்னை வச்சுக்கிட்டு அவர் உசுரோட இருக்க முடியுமா?
அந்த ஆளு நானும் கிட்டி தான் அடிக்கிற ஒரு மயிரும் பண்ண முடியாது.
அப்புறம் எதுக்குதான் நீ வந்த?
நேற்று கடந்துக்கிட்டேன்.
யாருக்குடி?
உங்க அப்பா என்ன வச்சிருக்காருமா?
அப்ப நீ எனக்கு சின்னம்மா வேணும்.
சின்னம்மான்னு சொல்லாத சண்டை கட்டுறாங்க பேரு. நம்ம எங்க பேசினாலும் போறேன்,
ஏ, நான் அங்கேயே போகவே மாட்டேன், அது எல்லாருக்குமே தெரியும்.
நானும் போக மாட்டேன்.
சித்தி வேணும், சித்தி வேணும், சித்தி வேணும்.
டீ நல்லா பேசுங்க.
நம்ம ஆளுங்க வேற எதையாவது நினைச்சிருவாங்களே.
இல்ல டீ
அது தப்பு இல்ல, தப்பு இல்ல, நினைச்ச தப்பு இல்ல.
எல்லாருக்கும் தான் தெரிஞ்சு போன விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோமே.
சின்னாய் சின்னாய்.
ஏ, எனக்கு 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 நீ ரெண்டு பேருமே
நீ என்ன சித்தின்னு சொல்ல வேணாம், சின்னம்மா சொல்ல வேணாம், சித்தப்பா பொண்டாட்டி. அதான் சுருங்க, யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்க.
நீ எங்க வீட்டு வேலைக்காரி விடு. ஆமா, எங்க அப்பாவா பார்த்து உன்னைய வேலைக்கு வச்சிருக்காரு.
வேலைக்காரினா வேலைக்காரினா
இங்க பாரு, எங்களுக்கு இஷ்டம் இருந்தாத்தே உன்னைய வேலைக்கெல்லாம் வச்சுக்குவான்.
நானும் உங்க அப்பா ஆமா பெரிய கவர்மெண்ட் உத்தியம்.
இல்லைன்னு வச்சுக்க வேலையை விட்டு விலக்கி போடுவான். உண்மையா அதுதாண்டி. ஏய், அதை விட இதுதாண்டி நல்லது.
ஏன் கவர்மெண்ட் கிடைச்ச புத்தியம் கிடைச்சா இங்கே ஆண்டி வர்ற நீ?
இப்ப அந்த
உண்மைதான்.
அண்ணே, அதெல்லாம் தான் தான் சம்பளம் வாங்க முடியாதுன்னு.
இது மாதிரி
இது விடிஞ்சா காசுடி.
இது அப்படி இல்லை, விழுந்தா காசு.
இங்க பாரு, இதெல்லாம் இத புடிச்சுட்டேன்னு வச்சுட்டியே, நீ நான் விட போற இத உன் ஜென்மத்திலையும் விட மாட்டேன்.
நான் விட மாட்டேன்ல, செத்தாலும் நாடகத்துல தான் சாவேன்.
எனக்கெல்லாம் தெரியும். அதாண்டி தலையெழுத்தே, அதாண்டி
இந்தாடி, இந்த தொழில் வந்து தெய்வாம்சம், தெய்வத்தால கொடுக்கப்பட்ட தொழில், ஞாபகம் வச்சுக்க.
யாருக்குமே கிடைக்காததுடி. தெய்வமே கீழே இருக்கு, நம்ம தான் இப்ப மேல நிக்கிறோம் பத்தியா? நான் என்ன சாதாரண ஆளு நினைச்சியா?
யாரு நீங்க?
யாருன்னு யாருக்குமே தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன பண்றது?
சரியா? நாட்டுல இருக்கிறவங்களை கூட நான் அப்பா காட்டுல விட்டுட்டு போயிட்டேன்.
சரிங்கம்மா, காட்டுல விட்டுருக்காரு.
நாட்டுல நம்ம எல்லாம் எப்படி வச்சிருந்தாங்க?
எப்படி இருந்தா?
ஏன் நீ என்னைய கேளுடி, நான் உன்னைய கேட்கிறேன்.
இல்லம்மா, அப்பா வந்து ரூமுக்குள்ள
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேளுங்க. நீங்க வேலைக்கு ரெண்டு பேருமே லாயக்கு இல்ல.
அப்பா இல்லம்மா.
அதே வேலையை விட்டு ரெண்டு பேரையும் விலக்கி போடுவான்.
அம்மா, 2 நாளா நான் மீட்டிங் போகல.
எதுக்குடி?
மீட்டிங் 2 நாளா நானா லீவ் விட்டுட்டாங்க.
யாருக்கு?
நீ நடிக்கிற சரியில்லை, வீட்டுல இருன்னு.
ஏய்,
இப்பெல்லாம் நடிக்கிறவங்களுக்கு பாடுறவங்களுக்கு பேசுறதுக்கெல்லாம் இல்லடி.
சொந்த வீட்டுக்கு போகலன்னா சின்ன வீட்டுக்கு போக முடியாதுடி.
ஏய், நீ சும்மா வந்து நின்னாவே போதும்.
ஆமா, மார்க்கெட்டு.
அத பத்தி யாரு நினைக்கிறோம்?
சரிங்க.
யாருமே நினைக்கிறதே கிடையாது. சரியா?
ஆ
எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ,
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு அத்தை விட சந்தோஷமா இருக்கு.
உனக்கு
எனக்கு என்ன இப்படித்தான் இருக்கு.
யார்கிட்ட களவாண்டுட்டு வந்த? நீ வண்டியை விட்டு இறங்கி அங்கிட்டு போகையிலே நினைச்சேன்.
பயலுக கிரிக்கெட் விளையாண்டாங்கம்மா.
என்னது
கிரிக்கெட்டு கிரிக்கெட்டு.
அதெல்லாம் உண்டா?
ஆ, பத்து
சரி சரி, நடக்கட்டேன். இடத்த வச்சு நம்மளுக்கு பெருமையா, நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமையாடி?
இடத்த வச்சு என்ன கடுப்புல சொல்றாளோ? இடத்த வச்சு எனக்கு
அவளுக்கு அதை வச்சு தாண்டி பெருமையே. உனக்கு என்ன தெரியும்?
என்னடி ஒரு பொம்பளையாள் எப்படி இருக்கானு அடக்கம்னா எப்படி, பொல்லா பொம்பளை எப்படி?
ஏய் ஏய், மாத்தி சொல்றடி.
இல்ல மாத்தி சொன்னாத்தே சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
அவளுக்கு அப்படி வராது. எங்க சொல்லி கூட அவ செய்யறாளான்னு பாப்போம்.
ஏண்டி அடக்கம்னா இதானடி பொறுக்க மாட்ட மாட்டேன்னு தான் சொல்லி அப்புறம் சரியா வந்துடுவேன்.
எங்க அவளை செய்ய சொல்லு. கிழிஞ்சு போய். என்ன நீ?
இல்ல மாட்ட மாட்டேன்னு தான் சொல்லுவேன்.
நீ வேலைக்கு லாயக்கப்பட்டு வர மாட்ட.
ஆமா என்ன?
வேலையை விட்டு விலக்கி விடுவான்.
சரிங்கம்மா, சரி விளக்குங்க போங்க வீட்டுக்கு.
வேலையை விட்டு விலக்கி விடுவோமே. எனக்கு யார சொல்ற? நீ போ.
அதே வெள்ளன 3 மணிக்கு வரக்குங்க.
ஏன் அதெல்லாம் இல்ல.
அது நாளைக்கு தேவைக்கு போகணும்.
நீ எந்த தேவைக்கு?
கிடா வெட்டுறேன் எங்க ஊர்ல 150 கிடா.
நீ போ.